Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, கடையில் வாங்குற மாதிரியே சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் அதுக்கப்புறம் சென்னா குனி தொக்கும் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸும் மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். பசங்க வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருக்காங்க. கொஞ்சோண்டு சிக்கனை மசாலா தடவி வச்சுருக்கேன். இப்போ வந்து பாஸ்மதி ரைஸை வந்து வேக வச்சுருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து நம்ம சென்னா குனி தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து சென்னா குனி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வறுத்துட்டு நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறம் சமைக்கணும். அப்போ தான் அந்த மண்ணெல்லாம் கொட்டும். ரொம்ப நல்லாயிருக்கும் சென்னா குனி. இப்போ இங்கே பாருங்கள், பாஸ்மதி ரைஸு இப்போ தான் மலரப்போகுது. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். வறுக்கும் போது மண்ணெல்லாம் கொட்டிடும், நம்மளுக்கு கொஞ்சம் கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கழுவிட்டு வடிகட்டி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லா தண்ணி இருந்த பிறகு நம்ம சமைக்க எடுக்க ஈஸியாக இருக்கும். வறுத்தாதான் அந்த பச்சை மணம் போகும். இது குட்டி குட்டி குட்டியாக இறை இருக்கும்ல, அதோட சேர்ந்தது. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து நீட்டு சொரக்காய் இருக்குது பாருங்கள், அதில் போட்டு குழம்பு வச்சா கூட சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ சென்னாக்குனி அதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை போட்டுட்டேன். இது தொக்கு இல்லை, அவ்வளோவா வந்து நம்மளுக்கு கையில் தட்டுப்படாது. அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 கை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சொரக்காய் செய்யும் போது செய்யலான்ட்டு ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், வறுக்கும் போதே அந்த மணம் வரும், காஞ்ச இறா மணம். இது இன்னும் பொடியாகவே இருக்கும். நான் வந்து இன்னும் பொடியாக வாங்கலை, இது கொஞ்சம் பெருசாகவே வாங்கியிருக்கேன். ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். இது வறுத்து செய்யும் போது மணமாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வறுத்துருச்சு, நல்லா மணமும் வந்துருச்சு. இதை வந்து உடனே தண்ணியில் போட்டு நல்லா மண் நிறைய இருக்கும், நல்லா கழுவி வடிதட்டில் போட்டு வச்சுருங்க. அப்படியே தண்ணியிலே போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா சொத சொதன்னு ஆகிடும். செய்யும் போது ஒன்றோடு ஒன்று அப்படியே ஒரு மாதிரி ஒட்டுற மாரி இருக்கும். இது எப்படி இருந்தாலும் நீங்கள் சின்ன சின்னதாக இருக்குல்ல, இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வறுக்கும் போது கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும். அதுக்காக தான் நல்லா வறுத்துடணும். அந்த பச்சை மணம் போயிடும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. அந்த பச்சையாக நம்ம அப்படியே செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, மணம் வந்து ஒரு மாதிரி கவுச்சி வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் கழுவுனல்ல, அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் அதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சுருங்க. மண் போகிற அளவுக்கு கழுவணும், தேய்ச்சி கழுவக்கூடாது, சும்மா பதமாக பார்த்து கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. இங்கே பாருங்கள், மண் எவ்வளோ கொட்டியிருக்கு தெரியுதா உங்களுக்கு? ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வறுக்க வறுக்க தான் அந்த மண் வரும் லைட்டாக. பார்த்தீங்களா, இதெல்லாம் மண் தான். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரை பண்ணுறதுக்கு. மசாலா தடவி ஏற்கனவே வச்சுட்டேன். சாதம் வந்து நல்லா சூப்பராக வெந்துருச்சு, முக்கால் பதம். இப்போயே வடித்தாதான், இல்லைன்னா ரொம்ப குழஞ்சிரும், சாதம் உடஞ்சிரும். இப்போ இது ஹீட் ஆகட்டும் எண்ணெய். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா, இந்த பக்கம் நம்மளுக்கு தண்ணி வச்சுருக்கேன் சாதத்துக்கு. தண்ணி மலரட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. ஜூஸ் போட்டேன். சின்னவருக்கு ஜூஸ் வேணாமா, கம்பு தோசை மாவு இருக்குது, அதெல்லாம் அவனுக்கு தோசை ஊற்றி கொடுத்துடலாம். 2 தோசை சுடலாம். அவர் எத்தனை ஒரு நேரத்தில் ஒன்று தான் சாப்பிடுவான். இட்லி பொடினா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதனால தான் எது வேறு ஏதாச்சும் செஞ்சுருப்பேன் டிஃபனு. திடீர்னு அவர் எனக்கு தோசை வேணும்ன்ட்டார். மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு கொடுத்தேன், பெரியவன் குடிச்சிட்டான். இப்போ இவருக்கு மட்டும் 2 தோசை ஊற்றிடலாம். இப்போ வந்து சிக்கனுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன சின்ன பீஸாக போட்டு சின்ன சின்னதாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் ஈஸியாக இருக்கும். 2 தடவையாக போட்டுக்கலாம். சிக்கன் வந்து கொஞ்சம் தான், ஒரு ஆளாக்குக்கு தான். ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கானுங்க. ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னுடுவாங்க. சூப்பராக கம்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வர வீடியோவில் கம்பு தோசையோட அளவு எல்லாம் வந்துடும், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போ திருப்பி விட்டுடலாம்.
காயெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்க, கேரட்டு, கோஸு, பீன்ஸு, பெரிய வெங்காயம், குடமிளகா நான் எடுத்துக்கல. ஏன்னா குழந்தைங்க மதியம் நான் சாப்பிட்றதுனால உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக எடுத்துப்பேன். இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், அடுத்ததை போட்டுடலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு அடுத்ததை போட்டுட்டு ஒரு 3 முட்டை மட்டும் நான் அப்படியே பொரிச்சு எடுக்கலான்னு இருக்கேன். இந்த எண்ணெயிலேயே இதை கொஞ்சம் ஊற்றிடணும். இவ்வளோ எண்ணெயா ஊற்றிட்டு தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து இதை பொரிச்சிடலாம். டைம் வேறு ஆயிடுச்சு. ஒரு நேரத்தில் எது கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பாங்க. அவங்கெல்லாம் எது கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பாங்க. பழம் எது கொடுத்தா கூட சாப்பிட்டுப்பாங்க. பசங்களும் அப்படி தான். ஒரு நேரத்தில் ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் இது சாப்பிடுன்னு மூடை மாற்ற வேணாம், அவங்க இஷ்டத்துக்கே விட்டுடலாம் தான். இப்போ வந்து 2 தடவை பொரிச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி முட்டையை போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடும்னு சொல்லிவிட்டு. இது வந்து நம்மளுக்கு நம்ம சென்னா குன்னி தொக்கு, அதுக்கப்புறம் வந்து முட்டை. சிம்பிள் சமையல் தான். கொஞ்சமாக ரசம் வச்சுக்கலாம், தயிர் இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தகுந்த மாதிரி உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, அதுக்கு மிளகு சீரகத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து இப்போ வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் முட்டை போட்டு செய்யும் போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால தான் முட்டையும் சிக்கனும் எடுத்திருக்கேன். ஆன பிறகு இப்படி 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 இப்படியே கொத்தி விட்டுக்கணும். அப்போ தான் பொரிஞ்சு வரும். இப்போ வந்து இதை பிளேட்டில் எடுத்துடலாம். நல்லா பாருங்கள், நல்லா கொத்தி விட்டுட்டேன், நல்லா உதிரியாகவும் வந்துருச்சு. இப்போ சிக்கன் பொரிச்சோம்ல, அந்த எண்ணெயே தான் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு கட்டி பூண்டு, 2 பச்சை மிளகாய் பொரியட்டும் நல்லா. அப்போ தான் வந்து ஃப்ரை ரைஸுக்கு வந்து நல்லா ஃப்ளேவர் இறங்கும். சாதத்தை வடிச்சிட்டு ஆற வச்சுருங்க ஃபேன் காற்றுல, அப்போ தான் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ரெடி பண்ணி அமுச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக கூட செஞ்சுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று நீட்டு வாகில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து தொட்டுக்க சிப்ஸு தான் கொடுக்க போகிறேன்.
கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாகவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கேரட்டு, கோஸு, பீன்ஸு மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. நாவுமா இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. காய் வந்து பாதி வெந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வெந்தவுடனே உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 செகண்டு மிளகாத்தூள் வாசனை போகணும். சாதம் ஆற வச்சுருக்கேன், அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து முட்டை வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை சேர்த்துக்கலாம். நல்லா உதிரியாக கொஞ்சம் ஆற வச்சிட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணும் போது சாதத்தோட உடையாமல் வரும், காயோட. இப்போ வந்து சிக்கனை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் முட்டையை சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் உடையாத மாரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தான் உப்பு போட்டிருக்கோம். ஆனால் சிக்கனில் முட்டையிலலாம் உப்பு போட்டிருக்கோம். ஆனால் சாதத்தில் மட்டும்தான் உப்பு போடல. இதை வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பசங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நல்லா பாருங்கள், சூப்பராக கிட்ட வச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக சாதம் கொஞ்சம் கூட உடையில. டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. பசங்க சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. சூப்பராக சாப்பாடு கட்டியாச்சு. பனானா ஸ்நாக்ஸுக்கு வச்சுருக்கேன். நம்மளுக்கு வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சோம், அதையும் கட்டியாச்சு. தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு. இப்போ வந்து சென்னா குனி தொக்கு பண்ணிக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் தொக்கு பண்ணுறதுக்கு. இது கொஞ்சமாக சென்னா குனியை மிளகாத்தூள் உப்பு போட்டு லைட்டாக ரோஸ்ட்டு பண்ணி எடுக்கணும். அதுக்காக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சிம்மில் வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து எண்ணெய் வந்து பாதி ஹீட் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். இப்போ பொரியட்டும் மூணுமே. ஏன்னா சென்னாக்குனி வந்து கொஞ்சம் சூடு, அதனால் வெந்தயம் போட்டு தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டை உரித்து சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு கட்டி பூண்டு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், லைட்டாக சேர்த்துக்கோங்க. சென்னாக்குண்ணிலையும் உப்பு வந்து போட்டு தான் பதப்படுத்தி வச்சுருப்பாங்க, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து 80% நல்லா வதங்கணும். வதங்கட்டும். சென்னாக்குண்ணியை ஒரு 5-6 தடவை நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி வச்சுடுங்க. நிறைய மண் இருந்தது, கண்டிப்பாக மேலாக அரிசி எடுங்க. இது கொஞ்சம் அந்த ஈரப்பதம் போட்டோம், சிம்மிலேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கூட வேண்டாம், மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக ரசம் வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ஈரப்பதத்தெல்லாம் எடுத்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க.
அப்படியே வந்து அந்த மிளகாத்தூள் வாசனை போகணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன்லேயே இருக்கட்டும். இப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சமாக வதங்கினா தான் தொக்கார நல்லாயிருக்கும். ஒரு 4 தக்காளி, பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். நல்லா குழையணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகிட்டு தான் வருது. இன்னும் கொஞ்சம் ஆகட்டும். ஏன்னா மூடி போட்டு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணலை, ஏன்னா தண்ணி விடும். கொஞ்சம் மொறு மொறுன்னு சேர்க்கும் போது, இந்த தொக்கு கூட சேர்க்கும் போது அதுக்கப்புறம் கரெக்டாக பேலன்ஸ் வந்துடும். ஏன்னா இது பொடிசாக இருக்கா, நம்ம தொக்கு கூட சேர்க்கும் போது என்ன ஆகிடும், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உடைய ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு எடுக்கலான்னு இருக்கேன். அப்போ தான் உடையாமல் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளிக்கு வந்து மூடி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். இன்னும் குழஞ்சி வரணும் தக்காளி. இப்போ மண் சட்டியில் வச்சுருக்கனால நடுவில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க டக்குன்னு பிடிச்சிரும். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், சூப்பராக ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதிலே அப்படியே இருக்கட்டும். நம்ம ரெடி ஆனவுடனே இதை எடுத்து போடணும். இப்போ இன்னும் கொஞ்சம் குழையட்டும். இதை நீங்கள் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், உப்பு இருக்கா? உப்பே இல்லைங்க, ப்ளைனாக தான் இருக்குது. உப்பே கிடையாது, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. சுத்தமாக உப்பு இல்லை சென்னாக்குனியில். ஆனால் வந்து இந்த காரமும் அந்த மொறுமொறுப்பும் வாசம் சூப்பராக இருக்கும். எப்பயுமே கருவாடில் உப்பு போடுவாங்களா, அதுமாரி நினச்சிக்கிட்டு சென்னாக்குனியில் உப்பு இருக்கும்னு நினச்சேன். இப்போ ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கவும் தான் தெரியுது. நல்ல வேலை. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திட்டமாகவே சேர்த்துக்கோங்க. சென்னாக்குனியில் உப்பு போட மாட்டாங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியும்.
தக்காளி வதங்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். தக்காளி பாருங்கள், ஒரு 80% வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம அதில் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இதில் வந்து ஒரு 1.25 ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கோங்க, பக்கத்துலேயே இருந்துக்கோங்க. ஏன்னா மண் சட்டி வந்து டக்குன்னு பிடிக்கும். ஒரு 5 நிமிஷம் போதும். நடுவில் கொஞ்சம் தீர மாரி இருந்தால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் இருந்தால் போதும். இப்போ வந்து இந்த சென்னா கூனியை எடுத்து இப்படி போட்டுக்கலாம். ஸ்டவ்வு வந்து சிம்மில் வச்சுருக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்க தெரியாமல். அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகாத்தூள் போட்டிருந்தோம்ல, அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சேன். இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். இப்போ வந்து ஒரு தக்காளி போட்டு கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி ரசம் கலக்கி வச்சாச்சு. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம், அவ்வளோதான். நம்மளோட சூப்பரான சென்னா குன்னி தொக்கு. இதை நீங்கள் நாளைக்கு இன்றைக்கி என்ன பண்ணிடுங்க, ஒரு கிளாஸ் தண்ணிக்கு என்ன தண்ணி, கஞ்சி தண்ணி, சாதம் வடிக்கிறோம்ல அந்த கஞ்சி தண்ணியை ஒரு கிளாஸ் எடுத்து அதில் 2 கை சாப்பாடு போட்டு 2 கிளாஸ் நார்மல் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அப்படியே வச்சிடுங்க. பழைய இது கூட சாப்பிட்லாம். நான் நீராகாரத்துக்கு சொல்கிறேன், சரியா? அப்படியே காலையில் கொஞ்சம் சோத்தை போட்டு சின்ன வெங்காயம் தயிர் வச்சுட்டு கலக்கி இதை வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை விட அமிர்தம் எங்கேயுமே இருக்காது. நான் கண்டிப்பாக இன்றைக்கி அதை செய்வேன். பழைய இது போடுவேன், இல்லை டெய்லியுமே பாருங்கள்.
இது வந்து நேத்தோட நீராகாரம் பார்த்தீங்களா? அந்த மேலே அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வந்திருக்கு. இன்னைக்கு பாருங்கள், இன்னும் சாதம் போடலை. ஒரு கிளாஸ் கஞ்சி தண்ணி, 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இன்னும் நம்ம வேலை முடியலல்ல, முடிக்கிற ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு போட்டு சாதம் கொஞ்சம் போட்டு ஊற வச்சுருவேன். இதை நான் 11 மணிக்கு கொஞ்சமாக தயிர் ஊற்றி சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் வயிற்றுல நீர் ஆகாரம் குடிச்சோன்னா அந்த அல்சரு, வயிறு புண்ணில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஆறிடும். இந்த வெயில் ரொம்ப தாக்கமாக இருக்குது. கண்டிப்பாக ஜூஸு, பழம் சாப்பிட்லனாலும் டெய்லியும் நம்ம வீட்டில் சாதம் வடிக்கிற தண்ணி நம்ம அதை கீழே தான் ஊற்ற போகிறோம். நான் சொல்கிற மாரி நீங்கள் அதே போல் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அல்சர் இருக்காது, வாய் புண்ணு இருக்காது, வயிற்று புண்ணு இருக்காது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நானே சாதம் இருந்ததுன்னா தண்ணி ஊற்றி வச்சிட்டேன்னா நாளைக்கு இது காலையில் எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு மட்டும் டிஃபன் இது தான். பசங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துருவேன். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கும் போதே. அதனால் ஃபினிஷிங் டச்சா எவ்வளோ ட்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அதுக்கு தான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மலர வச்சுக்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், பெசரி சாப்பிட்லாம். இப்போ வர தக்காளியிலலாம் நீர் சத்தே இருக்க மாட்டுது. இப்போ சூப்பராக சென்னா குன்னி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். இப்படி தான் ட்ரையாக இருக்கும். ரொம்ப தொக்காக வேணும்னா இன்னும் தண்ணி ஊற்றி நீங்கள் வச்சிங்கன்னா கூட தொக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இப்போ நம்ம அரை கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும். நீங்கள் வேணும்னா ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். சென்னா குன்னி போட்டோன்னே மணமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மணத்துலேயே ஒரு புடி சாதம் எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாம். நம்ம ரசம் வர சைடு கேப்பில் பொங்குறாரு. இப்போ ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமையல் வந்து ரொம்ப சிம்பிளான சமையல் தான். ஆனால் வந்து செம்ம டேஸ்டான சமையல். கண்டிப்பாக சென்னா குன்னி தொக்கை மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக நம்ம இந்த பிளேட்டில் இருக்கலாம் சமைச்சோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.